நானே எல்லாத்தையும் எடுத்துக்கணும், எனக்கு அப்புறம் என் பிள்ளைக்கு, அதுக்கப்புறம் என் பேரனுக்கு அப்படின்னு நினைக்கிற குரூப். இப்போ என்ன பண்ணார் அவர், எல்லாம் விலையேறிச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இப்போ தெரியாது. மோடி வந்து super hero, Annamalai sir big hero. Yogi அவர்கள் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாருங்க. He's a rock star.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் பார்வையாளர் நடிகை கஸ்தூரி அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். மேம் வணக்கம். மேம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். How are you?
I am fine too ma'am. 2019 தேர்தலில் வந்து 62 இடங்களை பிடிச்சிருந்தாங்க உத்தரப்பிரதேசில். நம்ம பாஜக 80 தொகுதியில் 68 பிடிச்சிருந்தாங்க. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் வந்து காங்கிரஸ் ஆதிக்கம் அதிகமாக போது பாஜக வந்து சரிய போறாங்க அப்படின்னு சொல்றாங்களே, இது அவங்க எந்த அளவுக்கு அவங்க கான்ஃபிடன்ஸ் இருந்தா இப்படி பேசுவாங்க மேம்?
காங்கிரஸுக்கு ஒரு பெரிய ஏறுமுகம்லாம் உத்தரப்பிரதேசில் இருக்கும்னு நான் நினைக்கல. ஆனால் யோகி அவர்கள் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாருங்க. He's a rock star. Hindutva தான் அவர் பேசுகிறாரு. மைனாரிட்டிஸ் கூட அவருக்கே ஓட்டு போடுறாங்க, லேடிஸ் எல்லாம் போய் அவருக்கு தான் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. உண்மையாக இருக்கார். நேர்மையை எப்பவுமே மக்கள் வந்து ஊக்குவிப்பாங்க.
மேம், அதே மாதிரி பிரதமர் மோடி வந்து 1000 ஆண்டுகளுக்கு தேவையான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ 1000 ஆண்டுகளுக்கு பாஜக ஆட்சியில் இருக்க போறாங்களாமான ஒரு நக்கல் நையாண்டியா கேட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்க என்ன மேம் சொல்றீங்க?
அவங்களுடைய எப்பவும் போல் அவங்களுடைய ஒரு அறிவின்மையும் தரம் தாழ்ந்த ஒரு போக்கையும் அதை காட்டுதுன்னு நம்ம சொல்லணும்.
ம்.
நக்கல் அடிக்கிறத நினச்சிக்கிட்டு தங்களைத்தானே அவங்க வந்து ஜோக்கராக காமிச்சிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து காமராஜர் அவர்கள் கட்டினதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் அணை கட்டலை மேம். அந்த அணைகள் தான் நமக்கு இன்னைக்கு வரைக்கும் தண்ணியை வந்து நமக்கு கொஞ்சமாவது கொடுத்துட்டு இருக்கு.
ம்.
இன்னும் சொல்ல போனால் முல்லை பெரியார் டேம், பென்னி குவிக்குன்னு ஒருத்தர் ஒரு ஆங்கிலேயர் கட்டிட்டு போனது, 100 ஆண்டு பழமையான 100 ஆண்டு பழமையான அந்த அணைக்கட்டு தான் நமக்கு இன்னும் வந்து தண்ணி கொடுத்துட்டு இருக்கு.
ம். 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 ம்.
ஆமாவா?
ம். ம்.
ஸோ 1000 ஆண்டுகளுக்கு தேவையான விதையை இவங்க போடுறாங்க. மரத்தை வச்சவன் என்றைக்குமே இளநி குடிக்க மாட்டான், தன்னுடைய அடுத்த சந்ததிக்கு தான் அந்த இது போகும்.
ம்.
நானே எல்லாத்தையும் எடுத்துக்கணும், எனக்கு அப்புறம் என் பிள்ளைக்கு, அதுக்கப்புறம் என் பேரனுக்கு அப்படின்னு நினைக்கிற குரூப்புக்கு இதெல்லாம் புரியாது மேடம்.
ம். ம்.
மக்களுக்கு புரியும்.
ம். 1000 ஆண்டுகளுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை இப்போவே எடுத்துட்டு இருக்காங்க மேம் பாஜக தரப்புல?
ஐயோ, ரோடெல்லாம் ஃபஸ்ட்டு டைம் வாஜ்பாய் அவர்கள் வந்தப்போ தங்க நாற்கரம் அப்படின்னு ஒன்று, காஷ்மீர் டு கன்னியாகுமரி, இந்த பக்கம் குஜராத் டு அஸ்ஸாம் இணைச்சார்.
ம். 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 ம்.
அது வந்து அதனால் என்னாச்சுன்னா ட்ரேட் அதிகமாச்சு, சரக்கு வரத்து ரொம்ப ஈஸியாச்சு.
ம்.
ஸோ நம்ம எக்கானமியே பயங்கர புஷ் ஆச்சு, எல்லாரும் திடீர் பணக்காரங்களாங்க நாங்கள். இன்னொரு விதம் என்னன்னா, ஸ்ரீபெரும்புதூர்லாம் வந்து அடி தூள் கிளப்பிடுச்சு. காஞ்சிபுரம்லாம் வந்து சும்மா கோயிலுக்கு போயிட்டு இருந்த இடம் வந்து செம்ம இப்போ பொன் விளையிற பூமி மாதிரி போன தொட்டா பொண்ணாயிடுச்சு. சாதாரண ஆட்கள்லாம் ஓவர் நைட் மில்லியனர்ஸ் ஆயிட்டாங்க. ஏன்னா ப்ராப்பர்ட்டி ப்ரைஸஸ் கூடிச்சு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் வந்தால் ஒரு 360 டிகிரி டெவலப்மெண்ட் இருக்கும். இப்போ மோடி அவர்களுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில் மெயினாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் பண்ணியிருக்காங்க. இங்கே நமக்கு மெட்ரோ இப்போ எல்லா இடத்துலையும் தோண்டி வச்சுருக்காங்களே, மெட்ரோங்கிறது வந்து இந்த 10 ஆண்டுகளில் வந்து ஒரு மிக, அதுக்கு முன்னாடியே பேசிட்டாங்க, பட் இந்த 10 ஆண்டுகளில் வந்து ஒரு பெரிய டெவலப்மெண்ட். தமிழ்நாட்டில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, மற்ற இடங்கள்லாம் வேக வேகமாக பண்ணிட்டு இருக்காங்க. ரோட்ஸ் எல்லா இடத்துலையும் 6 lane roads, 8 lane roads போட்டிருக்காங்க. நிறைய இடத்துல இதுக்கு புள்ளி விவரத்தோடு சொல்ல முடியும், பட் அது வந்து புள்ளி விவரம் சொன்னால் கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சிம்பிளாக சொல்கிறேன். நிறைய போர்ட்ஸ், எத்தனை போர்ட்ஸ் திறந்திருக்காங்க, நியூ கிரீன்ஃபீல்ட் ஏர்போர்ட்ஸ் எல்லாமே வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் எது எல்லாமே செயல்பாட்டுக்கு வரல. அதுக்கப்புறம் business friendly zones, economic zones அவங்க நிறைய முன்னெடுத்து வச்சுருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக ஸ்கூல்ஸ், எஜுகேஷன் சைடில் NEP அதை வந்து செயல்படுத்துகிறாங்க. நிறைய எல்லாமே வந்து பேசிஸ் போட்டிருக்காங்க. இப்போ தெரியாது. இப்போ என்ன பண்ணார் அவர், எல்லாம் விலையேறிச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இப்போ தெரியாது. இதோடைய கம்ப்ளீட் ஒரு எஃபெக்ட்ஸ் தெரியணும் அப்படின்னு சொன்னால் நிறைய ஒரு 10-20 இயர்ஸ்க்கு விஷன் 2040 கூட ஆகலாம். அப்போது இந்தியா வந்து ஒரு மினி சூப்பர் பவராக ஆகும்னு தான் நானும் நினைக்கிறேன்.
மேம், அதே மாதிரி திருப்பி நம்ம coming back to Tamil Nadu politics, அண்ணாமலைக்கும் மோடிக்கும் உள்ள அந்த கெமிஸ்ட்ரி பற்றி சொல்லுங்க மேம். அண்ணாமலையோட இதில் வந்து நிறைய மோடி வருகைன்றது பார்க்க முடிஞ்சுது அண்ணாமலையோட பிரச்சாரங்கள்ல.
இல்லை, அப்படி நான் சொல்லலை. நான் வந்து நான் தமிழ்நாட்டில் மட்டும் அரசியல் பார்வையாளர் இல்லை. நான் Telangana, Andhra, to a little extent Karnataka கூட கவனிச்சிட்டு வரேன். மோடி அவர்கள் எல்லா இடத்துக்கும் போயிருக்காரு, எல்லா தலைவர்களுக்கும் ஊக்குவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் லேடி கேண்டிடேட்ஸ் நிறைய இந்த வாட்டி போட்டிருக்காங்க பிஜேபியில். அவங்க எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில் ஃபோன்லாம் பண்ணி பேசி அவங்களுக்காக பிரச்சாரம் நேரடியாக வந்து பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே நான் அண்ணாமலை அவர்களுக்கு மட்டும் நான் சொல்ல மாட்டேன். தமிழ் ரோட் ஷோன்னு வந்தாங்களே, அவர் வந்து கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவர்களுக்காகவும் கேண்டிடேட்ஸ்க்காகவும் ரோட் ஷோ பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பல்லடத்தில் பண்ணாரு, அதுக்கப்புறம் திருநெல்வேலியில் பண்ணாரு, கன்னியாகுமரியில் பண்ணாரு, எல்லாமே கூட்டணி கட்சிகளுக்காக பண்ணியிருக்காரு. இங்கே வந்து 3 சிட்டி கேண்டிடேட்ஸ்க்காக பண்ணியிருக்காரு, தமிழிசை மேடம்காக பண்ணியிருக்காரு. So I will say Modi அவர்கள் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க பறந்து பறந்து பரப்புரையை ஆட்டியிருக்காரு. modi வந்து super hero, Annamalai sir big hero. ரெண்டு ஹீரோஸ்க்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் தான் அது.
ஓகே மேம், தமிழ்நாட்டில் எத்தனை சீட்ஸ் பாஜக வருவாங்க?
பாஜகவோட வெற்றியா modi அவர்களுடைய செயல்பாட்டுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பிக் எஸ்ஸாக பார்க்கணும். ஏன்னா இது நாடாளுமன்ற தேர்தல். அசம்பிளி எலெக்ஷனில் பிஜேபி எப்படி பண்ணுதுங்கிறத பொறுத்து தான் திமுக பெர்ஃபார்மன்ஸை நம்ம அனுமானிக்க முடியும்.
2026ல தான் பார்க்கணும். மேம், தமிழக பாஜகவுடைய செயல்பாடு அண்ணாமலையோட ஸ்டாண்ட்ல எப்படி இருக்கு மேம்?
அண்ணாமலை அவர்கள் வந்து தரையில் இறங்கி அடிக்கிறார், வெற்றி செய்கிறார். அதனால கம்ப்ளீட்டாக இப்போது ஃபஸ்ட் ஜென்ரேஷன் ஓட்டர்ஸ் இளைஞர் மத்தியில் வந்து பிஜேபிக்கு டோட்டலாக ஒரு பிராண்ட் இமேஜே மாறி போச்சு. பாஜகனா அவங்கெல்லாம் வந்து கோட்டு சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து தேசிய அப்படியெல்லாம் இல்லாமல் ஏ மாஸ்பா அப்படிங்கிற அந்த ஃபீலிங் வந்திருக்கு.
மேம், அதே மாதிரி ஒரு டாக் இருக்கு, சவுத் இந்தியாவில் வந்து modi பாஜகவால பெருசா அந்த அளவுக்கு வளர முடியாதுன்ற மாதிரி ஒரு டாக் இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை மேம்? சவுத் இந்தியால ஏன் பாஜகவால வளர முடியாதுன்னு சொல்றாங்க?
ஆந்திராவில் பிஜேபி நல்லா வரும் பாருங்க, இப்போ நல்லா பண்ணுவாங்க. அவங்க கொஞ்சம் நேஷனல் மென்டாலிட்டி.
ஓகே.
தெலுங்கானா வந்து ஹைலி போராடி வாங்கின ஒரு ஸ்டேட் அது.
ம். சரி. ம். ம்.
அவங்களுக்கு இன்னும் அந்த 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 போராட்டம் அப்படியே இருக்கு மனசுல, நீர் போத்து நெருப்பா.
ம். ம்.
ஸோ அதெல்லாம். அண்டு கேரளாவை பொறுத்த வரைக்கும் நல்லா படித்தவங்க.
ம்.
அவங்க வந்து மத ரீதியான ஜாதி ரீதியான எந்த பிரச்சாரத்துக்கும் ஓட்டே போட மாட்டாங்க.
ம்.
ஸோ அங்கே தேசிய கட்சிகளுக்கோ மெயினாக அங்கே காங்கிரஸ் கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் அப்படி தான் வந்துட்டு இருக்கு.
ம். ம். ம்.
So yes, South India is a challenge. But இவங்க எதுவுமே செய்ய வேணாம். தமிழ்நாட்டுக்கு சொல்கிறேன், யாரும் எதுவுமே செய்ய வேணாம். திமுகவை நம்பி நீங்கள் இருக்கலாம், மாற்றம் வரும்.
மேம், நிறைய விஷயங்கள்ல வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.